நம்ம வழக்கம் போல முதல்ல இறை வணக்கம் சொல்லிடலாங்களா? கண்களை மூடி கைகளை கூப்பி இறை வணக்கம் சொல்லிக்கலாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவா முபாஸ்மகி. குருவே சரணம். சரி, ரைட்டு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வகுப்புல உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேங்க? பஞ்சாங்கத்தை வைத்து சுப நேரங்கள், அதாவது நல்ல நேரம் பார்ப்பது எப்படி, அந்த வகுப்பை நம்ம உங்களுக்கு அடுத்த முறை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு நம்ம வந்து பஞ்சாங்கத்தை வைத்து நல்ல நேரம் பார்க்கறது எப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்ப நீங்க வந்து ஜாதகம், ஜோதிடம் இதை சம்பந்தப்பட்ட சிந்தனையில இருக்கிறீங்க. இப்ப ஜாதகம் படிச்சிட்டு இருக்கிறதுனால உங்க நண்பர்கள், உறவினர்கள் யாராவது கூட ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு நேரம் எல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் உருவாகும், உங்களுக்கே கூட தேவைப்படும். சரிங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, பஞ்சாங்கத்தை பார்த்து உங்களுக்கு அந்த நல்ல நேரம் எடுக்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? நம்ம நண்பர்கள் சொல்லுவாங்க, என்ன 6 மாசமா படிச்சிட்டு இருக்கிறாரு, இன்னும் நமக்கு நல்ல நேரம் கூட சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி. அதனால நம்ம இன்னைக்கு அந்த சப்ஜெக்டை தான் எடுக்க போறோம். பஞ்சாங்கத்துல நம்ம வந்து நல்ல நேரம் பார்க்கறதுங்கிறதுக்கு முன்னாடி இந்த எதுக்கு பார்க்கிறோம் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குங்க. இப்ப பொதுவா ஒரு வீடு குடி போகிறதா இருந்தாலோ, கிரகப்பிரவேசம் பண்றதாக இருந்தாலோ சில மாதங்களை அவாய்ட் பண்ணிடுவோம்.
சரி.
ஆனி மாசம், ஆடி மாசம், இந்த புரட்டாசிலேயோ மாசி, இது மாதிரி சில மாதங்களை அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனா மற்ற சுப நிகழ்வுகள்லாம் வந்து நம்ம பெருசா அவ்வளவு போக வேண்டியதில்லை. மாதங்கள் சிறப்பா இருந்துச்சு அப்படின்னா நம்ம மாதத்தை எடுத்துக்கலாம், ஒண்ணுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா கிழமை ரொம்ப முக்கியம். கிழமையில நமக்கு வாரத்துல 7 நாள் இருக்குங்களா?
இருக்குது.
அப்படியே வரிசையா சொல்லிட்டு வாங்க.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய்,
செவ்வாய்,
செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி.
புதன், வியாழன், வெள்ளி, சனி.
சனி, 7 கிழமைகளை. இந்த 7 கிழமைகளை நம்ம மேக்சிமம் சனிக்கிழமை, ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச வரைக்கும் இதை நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். ஞாயிற்றுக்கிழமையில இப்ப கிரகப்பிரவேசம், திருமணம் எல்லாம் நடக்குது இல்லைங்களா? அப்ப நம்ம ஞாயிற்றுக்கிழமையும் சுப நாளா எடுத்துக்கலாம்.
நடக்குது.
ஆக மிச்சம் 5 நாள்ல வந்து நல்ல நாள் கிழமை, நல்ல நாள்னு சொல்லக்கூடியது நல்ல கிழமைகள். இதுல நமக்கு நேரம்னு ஒண்ணு பார்க்கணும். இந்த நேரம்னா என்ன? அமிர்த யோகம், சித்த யோகம், இந்த ரெண்டுல ஏதேனும் ஒண்ணு ஓடணும். ஓடுச்சுனாதான் அன்றைய கிழமை நல்ல சுத்தமான கிழமை. அந்த நாள்ல பிரபலரிஷ்ட யோகமோ மரண யோகமோ வந்து அந்த கிழமையை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். சரிங்களா? அடுத்தது நமக்கு பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா அந்த சைடுல பாருங்க, தனியா நாள் கரி நாள்னு கொடுத்திருப்பாங்க. அது எல்லா இடத்துலயும் வராது, ஒரு குறிப்பிட்ட நாள்ல மட்டும் வரும். மாசத்துல ஒரு 2 நாள் 3 நாள் இது மாதிரி வரும். இது மாதிரி தனிய நாள் கரி நாள் வந்தா அந்த நாளையும் நம்ம அவாய்ட் பண்ணிடணும்.
தனியாக
எங்க புதன்கிழமை தானே நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த நாட்களையும் நாமும் ஒதுக்கிடணும். சரிங்களா?
ஆ சரி
அடுத்தபடியாக இதுல ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு உங்களுக்கு ஒரு டேபிள் கொடுத்திருப்பாங்க.
சரி
அந்த டேபிள நீங்க பார்க்கும்போது ராகு காலம் யமகண்ட நேரத்தையும் நம்ம வந்து தவிர்த்திடணும்.
சரி.
இந்த ராகு கால யமகண்டத்தை தவிர்க்கலாம். இதுல குளிகை வந்து சுப விருத்தி அப்படின்ட்டு இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கோம். அதாவது எந்த செயலை செய்தாலும் அது விருத்தி ஆகும் அப்படின்ட்டு. அதனால இந்த சுப விருத்திக்காக குளிகையில நம்ம என்னென்ன செய்யலாம்னா, கடன் வாங்க வேண்டாம், கடனை கட்ட வேண்டாம்.
ஆ ஆ
ஏன்னா அது விருத்தியாக கூடாது இல்லைங்களா? அதனால மற்றபடி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் லோன் போடாம வாங்கலாம். அது ரொம்ப முக்கியம், அதை கவனமா வச்சுக்கோங்க. ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா அது நல்லது. அந்த இடத்துல நம்ம என்னென்ன செய்யலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், ஒரு பூமி வாங்கலாம், ஒரு வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்டதுக்கு எல்லாமே அதெல்லாம் பேசலாம். நகை வாங்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நல்ல விஷயம். டெபாசிட் பண்ணலாம், பேங்க்ல டெபாசிட் பண்றதுக்கு இதுக்கெல்லாம் வந்து அந்த குளிகையை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
சரி.
இதுக்கு மேல பாத்தீங்கன்னா இதெல்லாம் எவ்வளவு நாள் ஓடும்னா, ஒரு நாளைக்கு ராகு காலம் ஒரு 1.5 மணி நேரம் ஓடும், யமகண்டம்னா ஒரு 1.5 மணி நேரம் ஓடும், குளிகைனா ஒரு 1.5 மணி நேரம் ஓடும்.
ஆ சரிங்க.
சரிங்களா? அப்ப மீதி இருக்கிறதெல்லாம் சுப நேரம் தானா, அன்னைக்குதான் அமிர்த யோகம் ஓடுது, சித்த யோகம் ஓடுது அப்படின்னு நீங்க குழம்பிடக்கூடாது.
ஓடுது.
இதுக்கு மேல நாம இன்னொரு விஷயத்தை கவனிக்க போறோம். அதுக்கு பேரு தான் வந்து ஹோரைன்னு சொல்லுவோம். இந்த ஹோரையில வந்து சுப ஓரை அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட் நமக்கு இருக்குங்க. நம்ம பஞ்சாங்கத்துல இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சூரியன் ஓரை, சனி ஓரை, செவ்வாய் ஓரை, இதையெல்லாம் தவிர்க்க சொல்லியிருக்கிறாங்க.
ஓ சூரியன்.
நம்ம பஞ்சாங்கத்துல வந்து நமக்கு சொல்லப்பட்ட ஒரு விதி என்னன்னா, சுப ஓரையாக சந்திர ஓரை, புதன் ஓரை, அடுத்தது சுக்கிர ஓரை, குரு ஓரை, இந்த 4 ஓரைகளையும் வந்து சுப ஓரையாக நமக்கு சுட்டி காட்டப்படுது. இல்ல நம்ம பின்னாடி உங்களுக்கு எழுதி போடுறோம், இப்ப நீங்க யாரும் குறிச்சிட்டு இருக்க வேண்டாம், டைம் ஆயிடும்.
சரி சரி.
அதனால இந்த சுப ஓரைகள்லயும் ராகு கால யமகண்டம் ஒருவேளை கிராஸ் ஆனால் அதையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். நேரம் தான் சுப ஓரையா இருக்கு இல்லைங்க, அன்னைக்கு யோகம் அமிர்த யோகம் தானே அப்படின்ட்டு அவசரப்பட்டுட வேண்டாம். அந்த நேரத்தில் ராகு யமகண்டம் ஒருவேளை வரலாம், வருதான்னு நம்ம அதை நாம செக் பண்ணிக்கணும்.
பண்ணி
வராத பட்சத்துக்கு ஓகே. சரிங்களா? ஆக இந்த ஓரைகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த ஓரை சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். சுப ஓரை அசுப ஓரைங்கிறது ஒரு கான்செப்டா இருந்தாலும் இதை வந்து நாம இப்ப நீங்களாம் ஜோதிடம் படிக்க ஆரம்பிச்சிட்டதுனால கொஞ்சம் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும்.
ஆ
ஒரு ஓரை ஒரு நாள்ல எப்படி வருது அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்கலாம். இது எப்படி வரும்னா, கிழமையின் அடிப்படையில முதல் ஓரை தொடங்குது.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த மாசம் எல்லாம் மேக்சிமம் சூரியன் ஒரு 6 மணிக்கு உதயமாகும். சூரிய உதயம் 6 மணி. மற்ற மாசத்துல பாத்தீங்கன்னா 6:15, 6:30 அப்படி கூட வரும். ஆனா நம்ம பாடத்திட்டத்துக்கு ஒரு தோராயமா 6 மணி வச்சுக்கலாம் உங்களுக்கு புரியறதுக்காக. இந்த 6 மணிக்கு சூரிய உதயத்துல இன்னைக்கு என்ன கிழமையோ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 6 மணிக்கு மேல 6 to 7 சூரிய ஓரை தான் இன்னைக்கு ஓடும். ஒருவேளை திங்கட்கிழமையாக இருந்தால் 6 to 7 சந்திர ஓரை ஓடும். செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் 6 to 7 செவ்வாய் ஓரை. புதன்கிழமையாக இருந்தால் 6 to 7 புதன் ஓரை தான் ஓடும். வியாழக்கிழமை அன்னைக்கு அது குரு ஓரைன்னு சொல்லுவோம். வியாழன் ஓரைன்னு சொல்ல மாட்டோம், குரு ஓரைன்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரைன்னு சொல்லுவோம். சனிக்கிழமைக்கு சனி ஓரைன்னே சொல்லிடுவோம். இப்போ இந்த வரிசைப்படியே தான் ஒவ்வொரு நாளும் வரிசையா வருமானா அந்த வரிசையில அது வராது.
வராது, அப்படிதான் இருக்கு.
அது எப்படி வரும்னா, ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 to 7 சூரிய ஓரைனா 7 to 8 சுக்கிர ஓரை வரும். 8 to 9 புதன் ஓரை, 9 to 10 சந்திரன் ஓரை, 10 to 11 சனி ஓரை வரும். 11 to 12 குரு ஓரை, 12 to 1 செவ்வாய் ஓரை வரும். சரிங்களா? இப்போ ஒரு மணியோட ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்களா?
முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு.
7 வாரம் வந்துருச்சு. இப்போ 7 மணி நேரத்துக்கு 7 ஓரை, அதாவது கிழமை வாரியாக வந்துருச்சு. மறுபடியும் 1 to 2 அதே சூரிய ஓரையில தொடங்கிடுவோம். இதே அப்படியே ரொட்டேட்ல வரும். ஒரு நாளைக்கு இது 3 தடவை ரொட்டேட்ல வரும். நம்ம காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எடுத்துக்கிறதுக்கு 2 ரொட்டேட்ஸ் நமக்கு வேலை செய்யும். சரிங்களா? ஆக இப்ப ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி கணக்குல வந்துருச்சு இல்லைங்களா? அப்ப திங்கக்கிழமை எப்படி வரும்னா, திங்கக்கிழமை 6 to 7 சந்திர ஓரை வரும். 7 to 8 பாத்தீங்கன்னா சனி ஓரை தான் வரும்.
சனி வருது.
8 to 9 குரு ஓரை, 9 to 10 பாத்தீங்கன்னா செவ்வாய் ஓரை, 10 to 11 சூரிய ஓரை, 11 to 12 சுக்கிர ஓரை, 12 to 1 புதன் ஓரை வரும். ஆக மறுபடியும் 1 to 2 அதே சந்திர ஓரை வந்துடும். இந்த விஷயத்தை நீங்க வந்து மனப்பாடம் செய்து கொண்டால் உங்களுக்கு வருங்காலத்துல ஜாதகம் பார்க்கும் போதோ உங்க கஸ்டமர் உங்ககிட்ட பேசும்போதோ தடுமாட்டம் இல்லாம பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்ப இதை இவ்வளவு தூரம் மனப்பாடம் பண்ணணும்னா நான் உங்களுக்கு வந்து போர்டுல சில விஷயங்கள் எழுதி போடுறேன். சரிங்களா? அதை பார்த்துட்டு நம்ம அடுத்தது பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து நம்ம ஃபுல்லா எழுதி போட்டிருக்கிறோம். நீங்க இதை வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதுல என்னன்னா நமக்கு போர்டுல இடம் சுருக்கமா இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டு எழுத்து மட்டும் எழுதி இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இப்ப ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டோம்னா சூரியன் ஓரை, சுக்கிரன் ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை, சனி ஓரை, குரு ஓரை, செவ்வாய் ஓரை. இந்த செவ்வாய் ஓரையில முடிஞ்சது திருப்பி நமக்கு சூரியன் ஓரை சுக்கிரன் ஓரையிலே கண்டினியூ ஆகும். இது எப்படி காலையில ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்துல அடுத்து தொடங்கக்கூடிய முதல் ஓரையாக சூரிய ஓரை வந்துடும்.
திங்கட்கிழமையாக இருந்தா சூரிய சந்திரன் ஓரை முதல் ஓரையாக வரும். அடுத்தது சந்திரனுக்கு அப்புறம் சனி ஓரை, குரு ஓரை, செவ்வாய் ஓரை, சூரிய ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை. திருப்பி அப்படியே ரொட்டேட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதுல என்னன்னா நமக்கு வாரத்தின் கிழமைகள் வரிசையா வரும். ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, சனின்னு வர்ற மாதிரி அந்த கிழமையில முதல் ஓரை அந்த கிழமைக்கு உண்டான ஓரை தான் வரும். பாத்தீங்கன்னா சூரிய ஓரை, சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை, சனி ஓரைன்னு. ஆனா அந்த கிழமையில அடுத்தது வர்ற ஓரைகள் மாறிதான் வரும். நாம தான் வந்து அதை புரிஞ்சுக்கணும். அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6 to 7 செவ்வாய் ஓரை, 7 to 8 சூரிய ஓரை, 8 to 9 சுக்கிர ஓரை, 9 to 10 புதன் ஓரை, 10 to 11 சந்திர ஓரை, 11 to 12 சனி ஓரை, 12 to 1 குரு ஓரை. மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா 1 to 2 செவ்வாய் ஓரையே வந்துருங்க. இப்ப இது அத்தனையுமே நான் வந்து மனப்பாடம் பண்றது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். பண்ணிடலாங்களா?
வண்டியில்
பண்ணிடலாமா? சரி, ஓகே, ஒன்றும் தப்பு வராது.
ஒன்றும் எழுதிடல, எழுதி
நாளைக்கு எக்ஸாம் வைக்கும்போது எழுதிடலாம். அப்புறம் நம்ம மார்க் முட்டை போடுற மாதிரி வச்சிருக்க மாட்டீங்களே.
வைக்க
இதுக்கு நமக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குதுங்க.
சொல்லு.
இதுல வந்து நமக்கு ஷார்ட்கட் எப்படி பண்ணலாம்னா, இப்ப இது ராசி கட்டம் போட்டோம் இல்லைங்களா?
ஆமாம்,
இந்த ராசி கட்டத்துல அந்தந்த கிரகத்தின், அதாவது அந்தந்த வீட்டின் அதிபதியை எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இது யாருடைய வீடு?
மேசங்கய்யா,
மேசம். யார் அதிபதி?
செவ்வாய்,
செவ்வாய். இப்ப மேசத்தின் அதிபதி செவ்வாய்.
செவ்வாய், ரிஷபம்,
இது என்ன வீடு? ரிஷப வீடு. ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன்.
சுக்கிரன்,
இதை எழுதிக்கிறோம். இது மிதுன வீடு,
மிதுனம், புதன்,
புதன்,
இதனுடைய அதிபதி புதன். இதை எழுதிக்கிட்டாங்களா? இது கடகம், இதனுடைய அதிபதி சந்திரன்.
சந்திரன்,
இது
சூரியன்,
சிம்மம்,
சிம்ம வீடு, சிம்ம
சிம்மம்,
சிம்ம வீடு,
வீட்டின் அதிபதி
சூரியன்,
சூரியன்,
சூரியன். மறுபடியும் இது கன்னி வீடு, இதனுடைய அதிபதி
கன்னி,
புதன்,
புதன்,
புதன் வருவார். துலாம் வீடு, இதனுடைய அதிபதி சுக்கிரனாக வருவார்.
சுக்கிரன்,
இது விருச்சகம், இதனுடைய அதிபதி
செவ்வாய்,
செவ்வாய்,
செவ்வாய் வருவார். தனுசு,
தனுசு,
குரு,
இதனுடைய அதிபதியாக குரு வருவார். இது மகர வீடு, இதனுடைய அதிபதியாக சனி வருவார்.
சனி.
இது கும்பமுனை, கும்பத்தின் அதிபதியாக சனியே வருவார்.
சனி,
மீனத்திற்கு அதிபதியாக குருவே வருவார்.
குரு.
இப்போ இந்த சார்ட்ல நம்மளால ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு மனப்பாடம் ஆகும். உங்களுக்கு நம்ம ஆரம்பத்துல சில விஷயங்கள் சொல்லும் போது என்ன சொன்னோம்? இந்த கட்டத்துல மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இதை கட்டத்துக்குள்ளேயே எழுதிக்கிங்க, மனப்பாடம் பண்ண ஈஸியா இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
அதே மாதிரி இப்போ இதையும் வந்து இந்த ஓரைக்கு நம்ம இதை கான்செப்ட் ஈஸியா எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்னா, இந்த நடுவுல ஒரு கோடு போட்டுடலாங்க. கோடு போட்டோமா?
ஆ
இப்போ இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா 6 கிரகங்கள் மேல வந்துருச்சு. சூரியன் மட்டும் கட்டத்துக்கு வெளியே நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
இந்த சூரியனை எடுத்து நம்ம செவ்வாய்க்கு பக்கத்துல மேச வீட்டுல போட்டுறோம்.
போட்டுட்டு இந்த கான்செப்டை வந்து நம்ம அழிச்சிடலாம். இப்ப இது வந்து நமக்கு இனிமே தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது எதுக்காகனா இந்த ஓரையை மனப்பாடம் பண்றதுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஷார்ட்கட் இது, வேற ஒண்ணுமே இல்லை.
சரி,
இப்ப இதுல ஏதாவது புரியுதுங்களா?
சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு.
இப்ப இந்த கான்செப்ட் இங்க நமக்கு வர்றதுக்கு சரியா இருக்குங்களா?
கரெக்டாக இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஓரை, சூரியனுக்கு அப்புறம் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அப்புறம் புதன், புதனுக்கு அப்புறம் சந்திரன், அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுங்க.
சுக்கிரன்.
இங்க கீழே எல்லாம் மறந்துருங்க.
ஆ ஆ ஆ
சந்திரன்ல இருந்து அப்படியே சனிக்கு ஷிஃப்ட் ஆயிடுங்க. அதுக்குதான் நடுவுல ஒரு கோடு போட்டேன்.
கரெக்டுங்க.
சரிங்களா?
ஆ சரி, இல்லை இருக்கு இருக்குங்க.
வேணாம்னா இதை கூட நான் உங்களுக்கு அழிச்சிடுறேன். இதை கூட அழிச்சிட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பாதி கட்டத்தை நம்ம எடுத்துட்டோம்.
ராசி கட்டத்தில் பாதி எடுத்துட்டோம்.
இப்ப இதுல பாத்தீங்கன்னா எக்ஸெட்ரா இருந்த சூரியனை மட்டும் தூக்கி நம்ம செவ்வாய் வீட்டுல போட்டோம்.
சரி,
சரிங்களா? இப்ப இந்த கட்டத்தின்படி பார்த்தா நமக்கு எப்படி வருதுன்னா சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய். இப்ப இதுதான் வந்து நமக்கு வரிசையா ரொட்டேட் வருது.
ஆமாங்க, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
இது நமக்கு புரிஞ்சிருச்சுங்களா? இப்ப நீங்க திங்கட்கிழமையில் என்ன வரும்னா சந்திரன் ஓரை, சந்திரனுக்கு அப்புறம் சனி ஓரை, சனிக்கு அப்புறம் குரு ஓரை, குருவுக்கு அப்புறம் செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கு அப்புறம் சூரிய ஓரை, சூரியனுக்கு அப்புறம் சுக்கிர ஓரை, சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் ஓரை. இதே அளவுதான். இவ்வளவு மனப்பாடம் பண்றதுக்கு நீங்க இந்த ராசி கட்டத்தை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது எளிமையா வந்துடும்.
சரி,
நம்ம மைண்ட்ல உட்கார வச்சா போதும். ஒவ்வொரு ஓரையுமே ஒரு மணி நேரம் தான் ஓட போகுது, அதுல ஒரு மாற்றம் இல்லை.
ஓட போகுது.
சூரிய உதயத்தில இருந்து மட்டும்தான் நீங்க பிரித்து உணரணும். இன்னைக்கு 6:15 மணிக்கு சூரிய உதயம்னா 6:15 to 7:15 வரைக்கும் சூரிய ஓரை, 7:15 to 8:15 வரைக்கும் சுக்கிர ஓரை, 8:15 to 9:15 வரைக்கும் புதன் ஓரை.
சரி,
இந்த அமைப்பு நீங்க எடுத்துக்கணும். இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா?
புரியுது புரியுது.
இதுல ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குங்களா?
சந்தேகம் இல்லைங்க. சூரியன் போட்டதை ஃபர்ஸ்ட் போல வச்சு அப்புறம் கரெக்டாக நீங்கள் சொல்லி
இதுதான் ரைட். இப்ப எதுக்காகனா இந்த சூரியன் ஒரு வீட்டுல 2 கிரகங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் குழப்பமா இருக்கும்.
ரெண்டு ஆ ஆமாம்.
இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா இதுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாய் பின்னாடி சூரியன் முன்னாடி எடுத்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த குழப்பங்கள் வராது.
ஆ
சரிங்களா?
சரி சரி
இப்ப இதை வந்து நீங்க மனப்பாடம் பண்ணும்போது இதையும் எழுதிக்குங்க, ராசி கட்டத்தையும் போட்டு இதையும் ராசி கட்டத்துக்குள்ள கிரகங்களை அடக்கி எழுதிக்குங்க. எழுதி முடிச்சுட்டு இதை நீங்க மனப்பாட பகுதிக்கு பயன்படுத்திக்குங்க. சரிங்களா?
சரி.
இப்போ ஓரைகளை பத்தி சொல்லும் போது சுக்கிர ஓரைகள்ல என்னென்ன காரியங்கள் செய்யலாங்க?
சொல்லுங்க. நல்ல கேள்விங்க. சுக்கிர ஓரை அப்படிங்கிறது, சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு ஆடம்பரத்துக்கு ஒரு அதிபதியாக நம்ம எடுத்துக்குவோம். அப்போ என்ன பண்ணலாம்னா, ஒரு வீட்டை பிரம்மாண்டமாக கட்டுவதற்கு அல்லது வீடு கட்டுவதற்கு சுக்கிர ஓரையை பயன்படுத்திக்கலாம். வாகனம்னு சொல்லக்கூடிய காரு, இந்த பைக்கு, இது மாதிரி அதுலேயும் சொகுசு கார்கள், இந்த மாதிரி பொருள் வாங்குறதுக்கெல்லாம் சுக்கிரன் வந்து மிகவும் காரகத்துவமானவங்க. சுக்கிர ஓரையை பொறுத்த வரைக்குமே வீடு வாங்குறது, காரு வாங்குறது, இதை சார்ந்து எடுத்துக்கலாங்க.
குரு ஓரையில என்னென்ன காரியங்கள் செஞ்சால் சிறப்பாக இருக்கும்?
குருங்கிறவரு நமக்கு எதுக்கு அதிபதினு எடுத்துட்டோம்னா பணம், அடுத்தது நகை, இந்த ரெண்டுக்குமே அவர் பொன் பொருள் ரெண்டுக்குமே அவர் அதிபதி. ஆக அவரை நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு பணம்னா ஒரு டெபாசிட் பண்றதுக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒரு ஜுவல்லரி நகை வாங்குறதுக்கெல்லாம் நம்ம குரு வரை சிறப்பாக எடுத்துக்கலாம். ஆனாலுமே குரு வரை சுக்கிர வரை ரெண்டுமே வந்து எல்லா செயலுக்குமே வந்து சிறப்பானது.
ஓ சரி
பர்டிகுலரா நீங்க கேட்கறதுனால குருவுக்கு உண்டான ஒரு காரகத்துவம், சுக்கிரனுக்கு உண்டான ஒரு காரகத்துவத்தை நம்ம சொன்னோம், சரிங்களா?
சரி சரிங்க
ஐயா, இப்போ புதன் ஓரையில என்னென்ன பண்ணலாம்?
புதன் வரை கல்வி தாங்க. புதன்ங்கிறது கலைகள், கல்வி, இதை சார்ந்ததுல நம்ம பயன்படுத்திக்கலாம். நீங்க இப்ப படிப்பை ஆரம்பிக்கிறீங்க அல்லது படிப்பை கண்டினியூ பண்றதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு, கண்டினியூ பண்றதுக்காக அந்த நேரமெல்லாம் நம்ம புதன் ஓரையை வந்து பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க.
கலைகள் எத்தனை கலைகள்னா நடிப்பு எடுத்துக்கலாம், பாட்டு எடுத்துக்கலாம், இசை எடுத்துக்கலாம், எல்லாமே ஒரு கலைகள் தானே. கலை சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் புதன் ஓரை ரொம்ப சிறப்புங்க.
இப்போ டியூஷன் போய் சேர்த்துறதெல்லாம் முதல் முதல்
புதன் ஓரை எடுத்துக்கலாம், பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்துறோம், ஸ்கூல்ல அட்மிஷன் போடுறது, இதெல்லாம் புதன் ஓரையில தொடங்குறது ரொம்ப சிறப்பு.
சேர்த்துறோம்.
சந்திரன் ஓரையை பொறுத்த வரைக்குமே வளர்பிறை சந்திரன் திதியில இருக்கும்போது ரொம்பவே உத்தமம். இருந்தாலுமே சந்திரன் சுப ஓரையாகவே நம்ம எடுத்துக்குவோம்.
சந்திரன் வந்து படிப்புக்கும்.
சந்திரன் மனோகாரகன் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? சந்திரனை பொதுவாக நம்ம எல்லா விஷயத்துக்குமே பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. இதுக்கு தான் அதுக்கு தான் நம்ம பிரிச்சு எடுக்கணுங்கிற அவசியம் இருக்காது.
ஏன் இப்போ இந்த ராகு கேது சொல்லலைங்க, அதுக்கு என்ன?
என்னடா விட்டுட்டீங்களேன்னு யோசிச்சான், சரி பரவாயில்ல, கவனமா தான் இருக்கிறீங்க. கிரகங்கள்ல வந்து நமக்கு கோள்களாக எடுக்கப்பட்டது 7 7 மட்டுமே. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, அதெல்லாம் வந்து கோள்களாக இருக்கப்படுவது. அதனால வந்து இதுக்கு உட்பட்ட கிழமைகள் மட்டுமே 7 மட்டுமே வரும். ராகு கேதுவை வந்து சாயா கிரகங்கள் அல்லது நிழல் கிரகங்கள்னு சொல்றதுனால ராகு கேதுகளுக்கு கிழமைகளே கிடையாது.
சரி
அதனால இங்க ஓரையும் இல்லை. ரெண்டாவது, ராகு கேதுகளை நம்ம ராசி கட்டத்திலேயே என்ன சொல்றோம்? ராகு கேதுகளுக்கு தனியாக ராசி கட்டம் கிடையாது. 7 கிரகங்களுக்கு மட்டுமே இந்த 12 கட்டத்தை நம்ம அடக்கிறோம். ராகு கேதுகள் எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டின் அதிபதி ஆயிருவாங்க, அந்த வீட்டின் பலனை கொடுப்பார்கள். இதைத்தானே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால ராகு கேது இந்த கிரகங்கள் வரிசையில வரல, ஆக கிழமையிலேயே நமக்கு வரல.
சரி.
வாரத்துல 7 நாள் தானே, 9 நாள் கிடையாது இல்லைங்களா?
ஆமாம், வரல.
அதனால ராகு கேதுவை இதுல நாம எடுக்க வேண்டியதில்லை.
ஐயா இப்போ அரசாங்க அதிகாரிகள், மினிஸ்டர்ஸ் அந்த மாதிரி பெரிய பதவியில் இருக்கிறீங்களா, ஒரு தொழில் ரீதியாவோ அல்லது வந்து நம்மளுடைய டாக்குமெண்ட் ரீதியாவோ அல்லது வந்து ஏதோ ஒரு தேவையின் காரணமோ நாம போய் அவங்கள பார்க்கறதா இருந்தா ஏதோ அதுக்கு ஓரை ஸ்பெஷலான ஓரை இருக்கா?
ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது. சுப ஓரையில உங்களை பார்க்கலாம். ஆனா அரசு சார்ந்த அதிகாரி சார்ந்தது சூரிய ஓரை சிறப்பானது. சூரிய ஓரை வந்து நம்ம பஞ்சாங்க ரீதியாக அசுப ஓரைன்னு எடுத்துக்கிட்டாலும் நம்மளுடைய மேலதிகாரிகளை, அரசியல்வாதிகளையோ, அரசு துறையிலேயோ, அரசு சார்ந்த ஒரு விஷயத்துக்கோ சூரிய ஓரையை பயன்படுத்தலாம், நல்லது.
சரிங்க. இப்போ ஒரு பிறந்த குழந்தைக்கு முடி எடுக்கிறது, காது குத்துறதெல்லாம் எந்த முறையில பண்ணலாம்?
ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்களே, இத்தனையும் கேட்டு சனி ஓரை ஏன் விட்டுட்டோம்?
சனி ஓரை மறந்து.
பாத்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கவனமா கேட்கணும். நீங்க எவ்வளவு கேள்வி கேட்கறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவாகும். அப்பதான் நாளைக்கு உங்க கஸ்டமர் நாளைக்கு உங்களை கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க பதில் சொல்ல முடியும். இது ரொம்ப முக்கியம்.
சரி.
சனி ஓரைங்கிறது பொதுவாகவே அது வந்து சனியினுடைய காரகத்துவம் ஒரு இரும்பா எடுத்துக்கலாம், ஒரு பழைய பொருட்களாக எடுத்துக்கலாம். இது மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம ஒரு ஏதேனும் ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துற மாதிரி இருந்தா சனி ஓரை நம்ம எடுத்துட்டா தவறு இல்லை. நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு லேபர்ஸ் ஒருவேளை இருக்கிறாங்கன்னா நம்ம சனினா என்னங்க, அடிமை தொழிலுக்கோ உழைப்பாளிகளுக்கோ இதுக்கு நம்ம காரகத்துவமா எடுத்துக்கிறதுனால ஒருவேளை நமக்கு சுப ஓரையே இல்லைனாலுமே கூட அந்த நேரம் சனி ஓரை ஓடிச்சுன்னா நமக்கு கீழே வேலை செய்யறவங்களே நாம அன்னைக்கு சந்திக்கிறதுல நமக்கு பலன் கொடுக்கும், வீண் போகாது.
ம். அடிமை. சரி சரி.
இப்ப நீங்க என்ன கேட்டீங்க, குழந்தைக்கு முடி எடுக்கிறது காது குத்துறது.
முடி எடுக்கிறது, காது குத்துறது.
இந்த முடி எடுக்கிறது காது குத்துறதுல வந்து மிக முக்கியமா கவனிக்கணும். எது மாதிரினாக்கா குழந்தைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மாதம் நம்ம கவனிப்போம்.
சரி.
ஒத்தப்படையான மாதம்னு நம்ம வழக்கத்துல வச்சிருக்கோம். அது பஞ்சாங்கத்துல இருக்கோ இல்லையோ வழக்கத்துல வச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம். சரி.
3 மாசத்துல 6 மாசத்துல, சரிங்களா, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, நமக்கு வந்து மேக்சிமம் ஒரு வருஷத்துல 9 மாசம் அல்லது 11 மாசத்துல முடியெடுப்போம். இல்லைன்னா 3வது வருஷம் போயிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? இந்த முடியெடுக்கும் காலகட்டம் குழந்தையினுடைய பிறந்த கிழமையை விட்டுறலாம், பிறந்த நட்சத்திரம், இதை ரெண்டையுமே அவாய்ட் பண்ணிடலாம். குழந்தைக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் இல்லாம பார்க்கணும்.
ஓ
சந்திராஷ்டம வகுப்பு இன்னும் உங்களுக்கு எடுக்கல, இது ஒரு நாள் உங்களுக்கு புரிய வச்சிடலாம்.
சரி.
அடுத்தது தாராபலன் ஒண்ணு இருக்கு. இது நட்சத்திரத்தின் அடிப்படையில் வருவது. ஜென்ம நட்சத்திரம், அந்த குழந்தை எந்த நட்சத்திரத்துல ஜனித்ததோ அந்த நட்சத்திரத்துல இருந்து 2, 4, 6, 8, 9 இந்த நட்சத்திரத்தின் எண்ணிக்கையின் அடிப்படையில தாராபலன் சொல்லுவோம். இந்த வகுப்பை நம்ம வந்து உங்களுக்கு அடுத்த பாடத்தை வகுப்புல, இந்த பாடத்தை எல்லாம் நம்ம அடுத்த வகுப்புல உங்களுக்கு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சரிங்களா?
சரி சரி.
வேற ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?
அவ்வளோதான்
சரி, நல்லது. இன்றைய வகுப்பு இதோட நம்ம நிறைவு பண்ணிக்கலாம்.
ஐயா, இதுல இன்னொரு விஷயம், இப்ப கடன் கொடுக்கறது கடன் வாங்குறது அதுல ஏதோ கவனிக்க வேண்டிய ஓரைகள் இருக்கா?
வாழ்க வளமுடன். கடன் கொடுப்பது கடன் வாங்குவது ரெண்டுமே வந்து குளிகை காலத்துல தவிர்த்தரணும்னு முன்னையே சொல்லியிருக்கோம். சரிங்களா? கடனை கொடுக்கறதுக்கு எல்லாம் மைத்திர முகூர்த்தம், கடனை கட்டுறதுக்கு ஒரு நேரம் அப்படின்றலாம் சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆமாம்.
அது ஒரு தனி டாபிக், அது இந்த ஓரையில குழப்பிக்க வேண்டாம். கடனை வாங்கினாலும் கடனை கொடுக்கறதாக இருந்தாலும் நாம எந்த வகை வேலையை செய்தாலும் ஒரு சுப ஓரையில தொடங்கிக்கிட்டோம்னா அது நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாம இருக்குங்கிறது ஒரு பொது விதி மட்டும்தான். கடனை கட்டுறதுக்கு மைத்திர முகூர்த்தம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, அது ஒரு தனி டேபிள்.
சொல்றாங்க.
அதை நம்ம இன்னொரு நாள் தெளிவா பார்த்துக்கலாம். சரி.